ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் மஸ்ரோ கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் தை மாசத்தினுடைய பலன்களை பார்க்கலாம் முதல்ல இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்றது வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் தை மாதம்னு சொல்கிறோம் இந்த மாத பலனில் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு மாறுறதை வச்சு தான் மாதத்தை வச்சு குறிக்கிறோம் குறிப்பிட்றோன்னோ இந்த மாத பலன் முதல்ல வந்து இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது வேக வேகமாக செல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய மாற்றங்கள் அது இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய மாசத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் ரிஷபத்தில் குரு வக்கரத்துலேயும் கடகத்தில் செவ்வாய் வக்கரத்திலையும் கன்னியில் கேது தனுசுவில் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி சுக்ரன் மீனத்தில் ராகு இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கரகதியில் மிதுனத்துக்கு போறார் அதாவது புனர்பூசம் ஒன்றாம் பாதத்துக்கு போறார் அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு மகரத்தில் புதன் அதாவது பத்தொன்பதாவது மாதம் பிறந்து ஒரு நாலு அஞ்சு நாள்லேயே வந்து புதனும் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுக்ரன் கும்பத்திலிருந்து மீனத்தில் போய் உச்ச ராகுவோட சேர்க்கை அதற்கு பிறகு இந்த மாதத்தில் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் கும்பத்திற்கு சனியோடு சேரப்போகிறார் இது வந்து இந்த மாதத்தினுடைய கோள்சார மாற்றங்கள் இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள் இந்த மாதம் பிறக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா மகர மாதம் அதாவது பதினாலாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு தான் வந்து மாதம் பிறக்கிறது அதனால் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதே உத்தராயணத்துக்கு மகர மாதத்துக்கு சூரியன் போகிறதே மத்தியானம் ரெண்டரை மணி ரெண்டே முக்கால் மணிக்கு மேலே தான் அதனால் தை பொங்கல் வைக்கக்கூடிய நேரமும் வந்து நான் உங்களுக்கு பார்த்து இன்டிமேட் பண்ணுறேன் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த மாதம் பிறந்த உடனே பதினாலாம் தேதியே வந்து தைப்பொங்கல் மிகவும் விசேஷம் உழவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்றோம் அதுக்கப்புறம் பதினைஞ்சாம் தேதி வந்து மாட்டுப்பொங்கல் காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அதாவது ரிலேட்டிவ்ஸ்னா அக்கா தங்கைகள் எல்லாருமே வந்து அந்த காலகட்டத்தில் பிடி சுத்தி புடி வச்சு அதன் மூலியமாக ஒரு என்ன சொல்றது ஒரு ஒற்றுமை அதை தவிர ஒரு எல்லாருமே ஒன்றா இருக்கக்கூடிய கால கட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உத்தராயணம் அப்படின்றதுனால தேவர்களுக்கு பகல் பொழுதாக சொல்லக்கூடியது அதனால் ஒரு பெரிய ஏற்றமான விஷயம் எல்லா விஷயங்களும் இந்த மாதம் மொத்தமே பார்த்தோம்னா நிறைய முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கும் அதாவது மொது பொதுவாகவே தை மாதம் தை மாதம்னு சொன்னோம்னா முகூர்த்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் சற்று கம்மியாக இருக்கும் ஏன்னா குருவும் வக்கரகதியில் செவ்வாயும் வக்கரகதியில் இருக்கிறதுனால இந்த முகூர்த்தங்கள் பார்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் பார்த்து இது பண்ணுறது நல்லது ஏன்னா ரெண்டு கிரகங்களும் வந்து ரொம்பவும் முக்கியமான கிரகங்கள் திருமணத்தை பொறுத்தவரைக்கும் அந்த ரெண்டு கிரகங்களும் பக்கரத்தில் இருக்கிறதுனால சற்று இந்த முகூர்த்த தினங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கிறதா பார்க்குறேன் அடுத்தது பார்த்த கிடையாது இந்த மாசத்துல வந்து தியாகராஜ ஆராதனை அதாவது சத்குரு தியாகராஜர் அப்படின்னு திருவையாறுல அவருடைய ஆராதனை விழா நடக்கும் அதாவது பஞ்சரத்திர கீர்த்தனை இதெல்லாம் வந்து ரொம்ப அபூர்வமாக அதிசயமாவும் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த வருஷம் பார்த்தோன்னா அது தியாகராஜ ஆராதனை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி இது வருது அதற்கு பிறகு பார்த்தோன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு அஷ்டகான்னு போட்டிருக்கும் அதாவது அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று தினங்கள் மாரி தை மாசி பங்குனி இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது இந்த வருடத்திற்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணம்னு சொல்லக்கூடியதில் இந்த பன்னெண்டும் அடங்கும் அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதுவரை பார்த்த இல்லையானால் இந்த மாதம் வந்து இந்த தை மாசத்துல வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் வேற வருது மிகவும் விசேஷமான காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து சுமார் தொண்ணூறு நிமிஷங்கள் அதாவது ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்த இளையானால் அதாவது வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறார் கண் விழித்து அவர் வந்து காலை கடன்களை முடிக்கிறார் அதற்கு பிறகு குளிக்கிறார் அதற்கு பிறகு வந்து சாமிக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்கிறார் அதற்கு பிறகு அவர் வந்து சாப்பாடு அதாவது உண்ணும் கார அதாவது உணவு அருந்துதல் அதற்கு பிறகு தாம்பூலம் போடுதல் இந்த மாதிரி அஞ்சாக பிரிச்சிருக்கா இந்த அஞ்சு விஷயத்தையும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வந்து இந்த தொண்ணூறு நிமிஷம் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிகவும் ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரொம்பவுமே விசேஷமான காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமான வெற்றியை உங்களுக்கு தேடித்தரும் இது எதனுடைய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண்வழிக்கும் நாளில் இந்த மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து புதுசாக வந்து ஒரு வீடு கட்டுறது வீட்டுக்கு உண்டான இது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது அதே சமயத்தில் வீட்டுக்கு உண்டான பேச்சுக்களில் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்களும் புதுசாக வீடு கட்டணும்னு லேண்டு பார்த்து வச்சுருக்கீங்கன்னா லேண்டுக்கு வந்து பூஜை போடுறது மனை பூஜை போடுறது புதுசாக ப்ராஜெக்ட் எதாக இருந்தாலும் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும் அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராத அளவுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் அதற்கு பிறகு இந்த மிகவும் முக்கியமான நாள் அதாவது தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை அதாவது தேவர்கள் பொழுதில் நடக்கக்கூடிய முதல் அமாவாசை எப்பொழுதுமே தை மாசம் ஆடி மாசம் அதுக்கப்புறம் புரட்டாசி மாசம் இந்த அமாவை எல்லாம் ரொம்பவும் விசேஷம் இந்த அமாவாசைகள்லாம் பித்ருக்கள் நம்மளுடைய லோக லோகத்துக்கு வந்து நம்மளோட சேர்ந்து இருக்கிறதா வந்து ஐதீகம் அதனால வந்து இந்த அமாவாசைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அம்மா பித்தர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவர்கள் தர்ப்பணங்கள் அதை தவிர பித்தர்களுக்கு சேர வேண்டிய விஷயங்களை வந்து பண்ணுறதும் அதை தவிர அருகில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய தோஷங்கள் பித்திருக்களுக்கு பண்ணாதது தோஷம் வரும் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அடுத்த ஜென்ரேஷனும் நல்லபடியாக இருக்கும் அது தவிர பார்த்தோம்னா இந்த வருஷம் ரத சப்தமி அது வந்து நான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு வருது அதாவது சூரியன் தேர்கால் திரும்புறதுன்னு சொல்லுவான் அந்த ரத ரதசக்தி வந்துருத்தோம்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெயில் அதிகமாகிட்டே போக ஆரம்பிச்சிடும் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது டே டைம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த மாசத்தில் மிக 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 முக்கியமான நாள் ஒரு பெரிய விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தாலே தை பூசம் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறது பதினொன்னாந்தேதி வருது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது அதாவது இருபத்தி ஒம்போது தை மாதத்தில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் கடைசி நாளுக்கு வருது தைப்பூசம் அப்படின்றது வந்து முருகனுக்கு அழகு குத்துறது வேல் சுமக்கிறது அதுபோல் காவடி சுமக்கிறது பால் குடம்பு எடுக்கிறது இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் ஆனால் தைப்பூசம்னு ஞாபகம் வரும்போது வந்ததுனாலே அதுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது வள்ளலார்னுடைய ஒரு பெரிய விசேஷம் தனிப்பெரும் ஜோதி அதாவது அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொல்லக்கூடியது அதாவது அணையாத விளக்கு எப்பொழுதுமே வந்து இன்று வரலும் சாப்பாடு தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய இடம் இந்த வடலூரில் இருக்குது ரொம்ப பெரிய விசேஷம் இன்னி வரலும் அவர் ஏற்றிய விளக்கு இன்னி வரலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க மிகப்பெரிய பெரிய அதாவது தர்மம் செய்யக்கூடிய விஷயமாக அது சொல்லப்படுறது ஏன்னா சாப்பாடு கொடுக்குறதுன்றது அன்னதானம் இருக்கிறதுலேயே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து இத்தனை வருடங்களாக கண்டினியூஸாக டெய்லி கொடுத்துட்ருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அது வந்து க ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம் அதை செய்கிறதும் ரொம்ப கஷ்டம் அதை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னும்பொழுது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் அண்டு கண்டினியூஸாக பண்ணுறதுல ரொம்பவும் சந்தோஷம் அவங்களுக்கு பெரிய அதாவது கோலாடக் கோடி நமஸ்காரங்களை அவங்களுக்கு நிச்சயமாக தெரிவிக்கணும் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த தை மாசத்தின் பலன்களை பார்ப்போம் அதற்கு முன்னாடி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் அதை இந்த உத்ராயண புண்ணியகாலம் நல்லபடியாகவே நல்ல மாற்றங்களோடும் ஏற்றங்களோடும் உங்களுக்கு பிறக்கணும்னு நானும் ஆண்டவனும் வேண்டிக்கிறேன் உங்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்கள் இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் நிறைய முகூர்த்தங்கள் வரணும் அதனால் இந்த சற்று முகூர்த்தங்கள் கம்மியாக இருக்கு இளைஞர் இளைஞர்கள் கல்யாணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு நல்லபடியாக கல்யாணம் வரணும் அப்படின்றத வேண்டிக்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமையாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க உங்கள் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை அனுப்புங்க அதற்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டு பொதுவாகவே நான் பார்க்கும்பொழுது அந்த சந்தியிலேயே வந்து நிறைய பேர் வந்து சந்தியிலேயே வந்து ராசி தெரியாமையோ நட்சத்திரம் தெரியாமையோ இருக்கா நட்சத்திரம் ஷபத்திலையும் வரும் மிதுனத்திலையும் வரும் விசாக நட்சத்திரம் துலாத்திலையும் வரும் ரிச்சிகத்திலையும் வரும் அந்த மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள் ரெண்டு ராசியிலையும் வரும் அதனால எந்த ராசின் நாற்பது ஐம்பது வயசு வரலாம் வந்து வந்து அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பான் ஆனா ராசியில் இருப்பான் அதாவது மிதுன ராசிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பா ரிஷபராசியில் இருப்பான் அந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் இருக்கு அதனால இதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல அதுக்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்த சூக் எந்த ராசியோ அதே மாதிரி லக்ன சந்தி இருந்துட்டுனா அந்த லக்னம் சந்தியாக போச்சு ஆனால் நிச்சயமாக அந்த லக்னத்தின் சுபர் வேறையாக மாறிடுவார் அதனால் உங்களுக்கு நல்ல காலம் நல்லா நடந்துகிட்டு இருக்குது தசை நல்லா நடந்துகிட்டு இருக்குது நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அந்த தசை நல்லபடியாகவே இருக்காது அதனால் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு அதை தவிர இன்றைய கோல்சார பிரகாரமும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூஷ்மம் பிரகாரமும் என்ன ஒரு பலன் இருக்கு அப்படின்றத பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி உங்களுடைய ராசியிலே இருக்கார் ஏழரை சனி நடந்துன்றிருக்கு ஜென்ம சனி நடக்கிறது ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்கோங்க மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும் வேலை பலு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த மாதம் பார்த்தேலையானால் உங்களுக்கு பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தை மாத பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா நாலு ஒம்பதின் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் உங்களுடைய ராசியில் இருக்கிறது அதுவும் நட்பு வீட்டில் இருக்கிறது மிகவும் இயற்றம் ஏன்னா உங்களுக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகர் இதன் மூலியமாக பார்த்த வேலையானால் சுக்கரன் உங்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ரொம்பவும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தினால் நீங்கள் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கார் அதனால் பேச்சில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்கோ ஜாகிரதையாக இருந்தோ அதனால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்கார் அதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் புதிய வீடுமனை வாங்குவதற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சற்று தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்க இந்த மாதம் பொழுது இதன் மூலியமாக பார்த்தாலேயான உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் எட்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால மறைந்த இடத்துலருந்து திடீர் பொருள் சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து வெளியூர் வெளிநா நாடு வெளி மாநிலம் போயிட்டு வரக்கூடிய சித்தர்கள் யோகிகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் புதன் புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கும் ஏன்னா அஞ்சு எட்டின் அதிபதினு சொல்லக்கூடியவர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் எடுத்த எடுத்த எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தூக்கத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அயன சயன சுகஸ்தானம் நிச்சயமாக பாதிக்கும் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சற்று பின்னடைவு இருக்கும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வர இதன் மூலியமாக பார்த்தாலே அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக சிறு சிறு செலவுகள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய காலகட்டமாக அமையும் அதை பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளிவோர் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போது திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இது வந்து பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து புதன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர அதுக்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய

வரவருக்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வீடு முறை வாங்கக்கூடிய இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறவர் அதே வக்கரகதியில் பின்னோக்கி சென்று அதாவது மிதுனத்துக்கு போறார் அதாவது அஞ்சாம் இடத்துக்கு போறார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணு பத்தின் சொல்லக்கூடியவர் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால தொழிலில் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரும் அது தவிர வந்து இந்த விளையாட்டு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமான நாட்டங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து பார்த்தா இல்லையானால் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்க மெக்கானிக்கல் ஏரோனாட்டிக்ஸ் ஏரோ ஸ்பேஸ் அதை தவிர வந்து இது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரியான துறைகள் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த மாதம் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சியை தள்ளி போடுவது நல்லது அப்படின்றத சொல்றோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டிரம நாட்கள் அப்படின்றத சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு எப்போ வருது அப்படின்னா அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த எடுத்த வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த நீர் இல்லைன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு வாஞ்சு கோடம் தண்ணி இது அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு போகும் அது தவிர பார்த்தேன்னா நெல் இல்லைன்னா பச்சரிசி இந்த மாதிரி விஷயமோ இல்லைன்னா வந்து தயிர் சாதம் கொடுத்துட்டு போகும் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் பார்த்தாலையானா உங்களுக்கு வந்து தை மாசத்துல கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல காலபைரவரை வணங்கிட்டு வர்றது அது தவிர வந்து பிரத்யங்கரா தேவியை போய் வணங்கிட்டு வாங்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வந்தே தீரும்